Hello friends, welcome to CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருந்த ஒரு சிறையிலேருந்து ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக இது நிறைய பேருக்கு வந்து ஆப்பர்ச்சுனிட்டியாக வந்து இருக்கும். இதை தான் வந்து டீட்டெயில் தான் வந்து பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாள் கழித்து ஜெயிலேருந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து வந்திருக்கு. என்னென்ன போஸ்ட்டுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, samalayar போஸ்ட்டு, அப்புறம் லாரி ஓட்டுநர் அந்த போஸ்ட்டு, அப்புறம் வந்து நெசவு போதகர் அந்த போஸ்ட்டு. ஓகேவா? samalayar போஸ்ட்டுக்கு 18 வயசுலேருந்து 34 வயசு வரலும் இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம். லாரி ஓட்டுநருக்கு 18 வயசுலேருந்து 32 வயசு வரலும் இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம். நெசவு போதகருக்கும் அதே தான், 18 வயசுலேருந்து 32. அதே மாதிரி இப்போது பிசி எம்பிசிக்கு 2 இயர்ஸ் ரிலாக்ஸேஷனும் எஸ்சி எஸ்டி 5 இயர்ஸ் ரிலாக்ஸேஷனும் வந்து இருக்குது. அதுதான் வந்து இவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த ரெண்டு போஸ்ட்டுக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா அது என்ன கம்யூனிட்டிக்குன்றது இங்கேயே வந்து போட்டிருக்காங்க. ஜென்ரல் டர்ன்னா எந்த கம்யூனிட்டி சேர்ந்தவங்கனாலும் விண்ணப்பிக்கலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் யாருக்காச்சும் ஃபோட்டோ இல்லைன்னா சொல்லுங்கள், நான் அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். ஏன்னா வந்து இன்னும் பழைய கார்டு டைப்லேயே இல்லை ஃபோட்டோ இல்லாமலாம் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால கவர்மெண்ட் சைட்லேருந்து சொல்லிட்டாங்க அப்டேட் பண்ணணும் அப்படின்ட்டு. டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக வந்து அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். அப்ளை பண்ணுற எல்லா கவர்மெண்ட் ஜாபுக்குமே இனிமேல் தேவைப்படும். இதற்கான சேலரி டீட்டெயில் தான் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். நல்ல ஒரு சேலரி. சமையலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 16,000 ரூபாய் ஸ்டார்டிங் சேலரி. அது கூட அலவன்ஸ் எல்லாம் கண்டிப்பாக வந்து கிடைக்கும். லாரி ஓட்டுநருக்கு பாருங்கள் 20,000 சம்பளம் லாரி ஓட்டுநருக்கு. இதை விட வேறு என்ன வேணும்? அதே மாதிரி இதுக்கு வந்து மினிமம் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா 8th தான் வந்து கேட்டிருக்காங்க. ஓகேவா? அதே மாதிரி samalayar போஸ்ட்டுக்கு 2 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸு samalayar பணியில். ஓகேவா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லாரி ஓட்டுநருக்கு வந்து கனரக வாகன ஓட்டுநர் உரிமம் வந்து இருக்கணும். அதே மாதிரி ஓட்டுநர் பணியில் வந்து முன் அனுபவம் வந்து இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு அரசு தேர்வுத்துறையினால் கைத்தறி நெசவு லோயர் கேட் சான்றிதழ் வந்து வச்சுன்னு இருக்கும் நெசவு போதகர் போஸ்ட்டுக்கு. ஓகேவா? இந்த 3 போஸ்ட்டு தான் வந்து கொடுத்துருக்காங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு ஒரு வேக்கன்சி தான் அவைலபிளாக இருக்குது. இவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா புத்திசாலித்தனமாக அப்ளிகேஷன் ஃபார்மே கொடுக்கல. ஆனால் வந்து அஃபிஷியல் வெப்சைட்லேயும் இல்லை. ஆனால் வந்து ஒரு சில டைம் வந்து இப்படி தான் பண்ணுறாங்க. இந்த சிறை கண்காணிப்பாளர், மத்திய சிறை, புழல், சென்னை இந்த அட்ரஸுக்கு வந்து சென்ட் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க அப்ளிகேஷன் ஃபார்ம்லாம். ஆனால் இவங்க அப்ளிகேஷன் ஃபார்மே கொடுக்கல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இவங்க இதற்கு அப்ளை பண்ணுறது லாஸ்ட் டேட்டு செப்டம்பர் 13 அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்குள்ளே வந்து அவங்களுக்கு போய் சேர்ற மாதிரி நீங்கள் வந்து அப்ளிகேஷன் சென்ட் பண்ணணும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. சென்னையிலேருந்து அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, chennai puzhal சிறையிலிருந்து. ஓகேவா? இதற்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் எதுவும் கொடுக்கல. கொடுத்தா நான் டிஸ்கிரிப்ஷனில் அப்டேட் பண்ணிடுறேன். ஓகேங்களா? உங்கள் அஃபிஷியல் வெப்சைட் chennai.in அந்த வெப்சைட்லேயே போய்ட்டு கூட நீங்கள் பார்க்கலாம். வெறும் இந்த நோட்டிஃபிகேஷன் மட்டும்தான் வந்து கொடுத்துருக்காங்க.
ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு தெரில. ஏன்னா ஒரு சில நோட்டிஃபிகேஷனுங்க தான் இப்போ ரிலீஸ் பண்ணுறதே வர்றதே அவ்வளோதான். இதுலேயும் இந்த மாதிரியெல்லாம் வேறு பண்ணுறாங்க. பாருங்கள், நீங்களே ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் நார்மலாக ஒன்று ரெடி பண்ணுங்கள். உங்களோட பேர், ஊர், அப்பா பேர், எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனு, இதில் என்ன கேட்டிருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்களா, எக்ஸ்பீரியன்ஸ் ரிலேட்டடாக நீங்களே ஆட் பண்ணிக்கோங்க, கம்யூனிட்டி ஆட் பண்ணிக்கோங்க, அந்த மாதிரி. ஓகேவா? சிம்பிளாக ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் ரெடி பண்ணி இந்த அட்ரஸுக்கு வந்து சென்ட் பண்ணிவிடுங்க. அப்ளிகேஷன் ஃபார்ம் விட்டால் நான் அப்டேட் பண்ணுறேன் டிஸ்கிரிப்ஷன்லேயும். ஓகேவா? இல்லை அவங்க விடாததை நம்ம என்ன பண்ண முடியும்? ஓகேவா? பாருங்கள், உங்களுக்கு சூட்டபுளாக இருந்தால் அப்ளை பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் அதர் வீடியோஸ் லிங்க் இருக்குது, அது மூலமாக செக் பண்ணி நீங்கள் மற்ற ஜாப்ஸு கூட நீங்கள் வந்து விண்ணப்பிச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.